அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் 12ஆம் வகுப்பு பாடநூலின் இயல் 8இன் இலக்கண பகுதியில் உள்ள குறியீடு அப்படிங்கிற பகுதியை தாங்க பார்க்க போகிறோம். இந்த குறியீடு அப்படிங்கிற இலக்கண பகுதியை பார்க்கறதுக்கு முன்னால் குறியீடுனா என்ன, எந்த காலத்திலிருந்து அது பயன்பாட்டில் உள்ளது அப்படிங்கிற செய்தியையும், இப்போ நாம் அந்த குறியீட்டை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. இப்போ குறியீடு அப்படிங்கிறது எளிமையாக புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருமே ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறோங்க. இப்போ நமக்கு ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா அதுக்கு நாம் ரிப்ளை பண்ணுவோம். அப்படி ரிப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சொற்களை டைப் பண்ணாமல் எளிமையாக ஏதாவது ஒரு சிம்பிள் மூலமாக நம்ம அவங்களுக்கு பதில் சொல்கிறோம். இப்போ குட் நைட் சொல்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஒரு குழந்தை தூங்குற மாதிரி, நிலவு, இரவு நேர வானோட காட்சி, இந்த மாதிரியெல்லாம் நம்ம அனுப்புவோம். அதே மாதிரி குட் மார்னிங் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூரியன், காலை சூரியன் வர மாதிரி அனுப்புவோம் இல்லைங்களா? அப்புறம் ஆல் the best சொல்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு பிக்சர் ஏதாவது நம்ம அனுப்புவோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ சொற்களை டைப் பண்ணாமல் ஏதாவது ஒரு பிக்சர் மூலமாக நம்ம அந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுறோம். அதுவும் ஒரு வகையான குறியீடு தாங்க. அடுத்து இந்த குறியீடு இப்போ நாம் எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவிதை துறையில் புது கவிதைகளில் மிகுதியாக வழங்கி வருவது குறியீடுங்க. இது இப்போ தான் நம்ம பயன்படுத்துகிறோமான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. தொல்காப்பியர் காலத்திலேருந்தே இந்த குறியீடுங்கிறது வழக்கத்தில் தான் இருக்குதுங்க. ஆனால் தொல்காப்பியர் காலங்கள் அந்த காலகட்டத்தில் அவங்க எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னா, உள்ளுரை உவமம் அப்படிங்கிற சொல்லால் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த உள்ளுரை உவமமும் இன்றைய குறியீடும் ஒன்றே, ரெண்டுமே ஒரே யுக்தி தாங்க. அப்போ அவங்க எதுக்காக பயன்படுத்துனாங்க அப்படின்னா, அகத்திணை நூல்களில், அகத்திணை புறத்திணை படிச்சிருப்பீங்க. அந்த அகத்திணை நூல்களில் தலைவன் தலைவியரோட உள்ள கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது இந்த குறியீட்டு யுக்தியை பயன்படுத்தியிருப்பாங்க, உள்ளுரை உவமம் அப்படின்னு. அப்போ அதை சொன்னாங்க. இப்போ நம்ம குறியீடு அப்படின்னு சொல்கிறோங்க. சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கும்போது உங்களுக்கு எளிமையாக அது புரியும். இப்போ வாங்க குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடப்பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்கங்கிறத பார்க்கலாங்க. இப்போ குறியீடு அப்படிங்கிறதோட ஆங்கில சொல் பார்த்தீங்கன்னா சிம்பல். சிம்பல் அப்படிங்கிறதோட பொருள் குறியீடு. சிம்பல் அப்படின்னா ஒன்று சேர் அப்படின்னு பொருளுங்க. சிம்பல் அப்படின்னா ஒன்று சேர். எதை ஒன்று சேர்க்க வேண்டும்? இரண்டு பொருள்களுக்கிடையே உள்ள உருவ ஒற்றுமையையோ அல்லது உருவம் அப்படின்னா கண்களுக்கு தெரிவது, அருவம் அப்படின்னா கண்களுக்கு தெரியாது. அப்போ நாம் எதை எடுத்துக்குவோம்? பண்பை நாம் எடுத்துக்குவோம். அந்த பொருள் கண்ணுக்கு தெரியலனாலும் அந்த பொருளோட பண்பை நாம் எடுத்துக்குவோம். உருவ ஒற்றுமையாக இருக்கலாம் அல்லது அருவ உருவம் கண்களுக்கு தெரியாத போது அந்த பொருளின் பண்பின் ஒற்றுமையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இரண்டு பொருள்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையாக இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொருள், இதெல்லாம் அதுக்கான குறியீடுகள். பெண்ணை விளக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த விளக்கோட தன்மை என்னங்க? ஒரு இருட்டறையில் விளக்கு ஏற்றப்படும் போது அந்த அறையில் இருக்கக்கூடிய இருள் விலகி ஒளி பெருகுகிறது. அதே மாதிரி நல்ல பண்புள்ள பெண் இருக்கக்கூடிய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அக்குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக திகழும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ பெண் அப்படிங்கிறது பண்பின் அடிப்படையில் விளக்கு அப்படிங்கிற குறியீடால் நாம் குறிக்கிறோங்க. அடுத்தது வெண்புறா பார்த்தீங்கன்னா சமாதானத்தின் குறியீடாக சொல்கிறோம். தராசு நீதியின் குறியீடாக சொல்கிறோம். சிங்கம் வீரத்தின் குறியீடாக சொல்கிறோம். மற்றொன்றை குறிப்பாக உணர்த்தும் பொருள் அல்லது சொல் குறியீடு. மற்றொன்றை குறிப்பாக உணர்த்தும் பொருள் அல்லது சொல் குறியீடு. குறியீட்டால் பொருளை உணர்த்துவது குறியீட்டியம் எனப்படுகிறது. இது 1 மார்க்கில் கேட்டாலோ எழுத தெரியணுங்க. குறியீட்டால் பொருளை உணர்த்துவது குறியீட்டியம். அல்லது குறியீட்டியம் என்றால் என்னன்னா குறியீட்டால் பொருளை உணர்த்துவது குறியீட்டியம். குறியீட்டியம் ஓர் இலக்கிய கோட்பாடாக உருப்பெற்ற காலம் 19ஆம் நூற்றாண்டு. 19ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தொல்காப்பியர் காலத்திலிருந்தே இந்த பயன்பாடு இருக்குதுங்க. இக்கோட்பாட்டை, அதாவது குறியீட்டியம் என்னும் கோட்பாட்டை விளக்கி வளர்த்தவர்கள் பார்த்தீங்கன்னா பொதலேர், ரைம்போ, வெர்லேன், மல்லார்மே. அடுத்து தொல்காப்பியர் காலம் முதல் இந்த பயன்பாடு அறிய முடிகிறது. சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடுகள் உள்ளுரை உவமம் என்ற முதிர்ந்த குறிப்பு பொருள் உத்தியில் இடம்பெற்றுள்ளன. இதற்கான சான்று நம்ம பின்னால் பார்க்கலாங்க. சங்க இலக்கியத்தில் அகத்திணை புறத்திணை படிச்சிருப்போம். அந்த அகத்திணை புறத்திணைகளில் பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவியோட பெயர்கள் மற்ற காப்பியங்களில் சுற்றப்படுற மாதிரி நேரடியாக சொல்லியிருக்க மாட்டாங்க. தலைவன் தலைவின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய உள்ளத்து உணர்வுகளை எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளுரை உவமை வாயிலாகத்தான் நமக்கு வெளிப்படுத்தியிருப்பாங்களே தவிர நேரடியான பொருள் அங்கே நமக்கு கிடைக்காதுங்க. உள்ளுரை உவமம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உவமையை கூறி பொருளை பெற வைத்தல், அதுதாங்க உள்ளுரை உவமை. இதுதான் நம்ம இப்போ குறியீட்டியம் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறோங்க. தமிழின் செல்வாக்கினாலேயே வடமொழியில் குறிப்பு பொருள் கோட்பாடு உருவானது என்று குறிப்பிட்டவர் டேஸ். 1 மார்க் கொஷின்ங்க, ஹார்ட். தமிழின் செல்வாக்கினாலேயே வடமொழியில் குறிப்பு பொருள் கோட்பாடு உருவானது என்று குறிப்பிட்டவர் ஹார்ட். உவமேயத்தை கேட்போர் ஊகித்து கொள்ளுமாறு விட்டு உவமையை மட்டும் கூறுவது டேஸ் உள்ளுரை உவமம். அந்த உள்ளுரை உவமத்தின் அடிப்படை தான் குறியீட்டியம். ரெண்டுமே ஒன்று தாங்க. அந்த காலத்தில் உள்ளுரை உவமம்னு பயன்படுத்தினாங்க. இப்போ நாம் குறியீட்டியம் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறோம். அடுத்து இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாங்க.
இப்போ நம்ம கொடுத்துருக்கூடிய எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா, கலித்தொகையிலிருந்து கபிலர் பாடிய பாடல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த எடுத்துக்காட்டில் என்ன கொடுத்துருக்காங்கங்கிற செய்தியை பார்க்கலாங்க. உரு புலி உரு ஏய்ப்ப பூத்த வேங்கையை கருவு கொண்டு அதன் முதல் குத்திய மத யானை நீடு இரு விடர் அகம் சிலம்ப கூய் தன் கோடு பொய்க்கல்லாது உழக்கும் நாட கேள். கபிலர் கலித்தொகையில் இந்த பாட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உரு புலி உரு ஏய்ப்ப பூத்த வேங்கையை, வேங்கை மரம் அழகாக பூத்து குலுங்கி இருக்குதுங்க. அந்த பூத்திருக்கக்கூடிய வேங்கை மரத்தை பார்க்கும்போது மதம் கொண்ட யானைக்கே புலி இருக்கிற மாதிரி தோணுதுங்க. உடனே கருவு கொண்டு கோபம் கொண்ட அந்த மத யானை அது புலிதான் நினச்சி அதன் முதல் குத்திய மத யானை அந்த மரத்தோட அடிப்பகுதியில் தன்னோட தந்தங்களால் குத்துதுங்க. அப்படி குத்துன உடனே நல்லா தந்தம் அந்த மரத்தில் உள்ளே போயிருச்சுங்க. நீடு இரு விடர் அகம் சிலம்ப கூய் தன் கோடு பொய்க்கல்லாது, கோடு அப்படின்னா தந்தம், தன் தந்தத்தை எடுக்க இயலாமல் அந்த மரத்தில் ஆழ பதிந்த தன் தந்தத்தை எடுக்க இயலாமல் மலையின் குகைகள் எதிரொலி கேட்கும்படி அது முழங்கியது. கோடு பொய்க்கல்லாது உழக்கும் நாட கேள். இப்படி யானை முழங்கிடும் நாட்டை உடையவனே கேள் அப்படின்னு சொல்லி கபிலர் கலித்தொகையில் இந்த பாடல் சொல்லியிருக்கிறாங்க. இதில் நம்ம பார்க்கக்கூடிய உவமை பார்த்தீங்கன்னா, வேங்கை மரம் பூத்து குலுங்கி இருக்குதுங்க. அதை பார்க்கக்கூடிய மதம் கொண்ட யானைக்கு ஒரு புலி இருப்பது போல தோற்றம் தருகிறது. அதன் மீது கோபம் கொண்டு தன் தந்தத்தால் அம்மரத்தின் அடிப்பகுதியை குத்துகிறது. தந்தம் அம்மரத்தில் பதிந்து விடவே அந்த தந்தத்தை எடுக்க இயலாமல் அது முழங்கும் ஓசையானது அந்த காட்டில் இருக்கக்கூடிய மலைகள் குகைகள் முழுவதும் பட்டு எதிரொலிக்கிறது. அவ்வாறு முழங்கிடும் மலைப்பகுதியை உடைய தலைவனே அப்படின்னு தலைவனை விழித்து அவங்க அந்த பாடல் சொல்லியிருக்கிறாங்க. இதில் நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யானை தலைவனுக்கு குறியீடாக கூறப்பட்டுள்ளது. அப்போ அந்த குறியீடு எப்படி அப்படிங்கிறத விளக்கத்தை பார்க்கலாங்க. தலைவியுடனான திருமணத்தை தோழி வலியுறுத்தியதை விரும்பாத தலைவன், தலைவியை தினமும் சந்திச்சுட்டு போகிறாங்க தலைவன். ஆனால் திருமணம் செய்து கொள்ளவே இல்லை. திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என தோழி வலியுறுத்தியதை விரும்பாத தலைவன் அக்கூற்றை மறுத்தற்கு யானை வேங்கை மரத்தை குத்தியது குறியீடாகிறது. அவன் கூற்றை வேண்டாததாக கருதி தலைவன் வருந்துதலுக்கு தந்தத்தை எடுக்க இயலாது யானை தவிப்பது குறியீடாகிறது.
இப்போ முதல்ல அந்த தோழி சொல்லக்கூடிய தலைவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தோழி சொல்லக்கூடிய கருத்தை விரும்பாத தலைவனுக்கு பார்த்தீங்கன்னா வேங்கை மரத்தை யானை குத்தியது குறியீடாகிறது. தோழி சொன்ன கூற்றை வேண்டாததாக கருதி தலைவன் வருந்துதலுக்கு தந்தத்தை எடுக்க இயலாமல் யானை தவிப்பது குறியீடாகிறது. அப்போது நாம் இங்கே பார்க்கறது உவமை. இதன் மூலமாக நமக்கு பொருள் என்ன அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுதான் உள்ளுறை உவமை. இன்னொரு சான்று பார்க்கலாங்க. இன்னொரு சான்று பார்த்தீங்கன்னா கபிலர் எழுதிய அகநானூற்று பாடல். கோளிலை வாழை கோள்முதிர் பெருங்குலை ஊழுறு தீங்கனி உண்ணுணர் தடுத்த சாரற் பலவின் சுளையொடு ஊழ்படுப்பு பாறை நெடுஞ்சுனை விளைந்த தேறல் அறியாது உண்ட கடுவன் அயலது கரிவளர் சாந்தம் ஏறல் செல்லாது நறுவி அடுக்கத்து மகிழ்ந்து கண் படுக்கும் குறியா இன்பம் எளிதின் நின்மனை பல்வேறு விளங்கும் எய்தும் நாட. அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதில் சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டு என்னன்னு முதல்ல பார்க்கலாங்க. அதன் மூலமாக விளக்கத்தை பார்க்கலாங்க. இப்போ இவங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோளிலை வாழை கோள்முதிர் பெருங்குலை, தாமாகவே முதிர்ந்து பழுத்த இனிமையான வாழைக்கனிகள், உண்ணத் திகட்டும் இனிய பலாச்சுளைகள், நன்கு விளைந்த நறுந்தேன். இந்த மூணுமே பாறையின் கண் அமைந்திருக்கக்கூடிய பெரிய சுனை நீரில் விழுந்து தேறலாக மாறியுள்ளன. இப்போ இதில் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஊழுறு தீங்கனி, சுவை மிகுந்த கனிகள், உண்ணுணர்த்தடுத்த சாரற் பலவின் சுளையுடன் அந்த பலாவின் சுளையும் இணைந்து ஊழ்படுப்பு பாறை நெடுஞ்சுனை, பாறையின் கண்ணே அமைந்துள்ள நெடுஞ்சுனையில் வீழ்ந்து விளைந்த தேறல். தேறல் அப்படின்னா மயக்கம் தரும் கல். அப்போ இது எல்லாமே அந்த சுனையில் விழுந்து மயக்கம் தரும் கல்லாக மாறியுள்ளது. அதை அறியாமல் உண்ட கடுவன், கடுவன் அப்படின்னா ஆண்குரங்கு. அந்த கல் என்பதை அறியாமல் உண்ட கடுவன் ஆண்குரங்கானது அயலது கரிவளர் சாந்தம் ஏறல் செல்லாது. சாந்தம்னா சந்தன மரம், கரினா மிளகு. அந்த சந்தன மரத்தில் மிளகு கொடிகள் படர்ந்துள்ளது. அந்த சந்தன மரத்தில் ஏற முயல்கிறது. அப்படி ஏற முடியாமல் கீழே விழுகிறது. அப்படி விழும்பொழுது அந்த இடத்துல பூமியில் பார்த்தீங்கன்னா நறுவி அடுக்கத்து மகிழ்ந்து கண் படுக்கும். பூமி முழுவதும் பார்த்தீங்கன்னா புவியில் அந்த மலர்கள் எல்லாம் விழுந்து மலர்படுக்கை போல இருக்கிறது. அந்த மலர்படுக்கையில் விழுந்து மன மகிழ்ச்சியுடன், கல்லுண்ட மகிழ்ச்சியுடன் கண் படுக்கும், கண்மூடி உறங்கும்.
கீழே விழுந்து கிடந்த நறுமணமிக்க பூக்களாகிய படுக்கையில் விழுந்து களிப்புடன் படுத்து உறங்குகிறது. இவ்வாறு தாம் எதிர்பாராத வகையில் குறியா இன்பம் எதிர்பாராத வகையில் இன்பத்தை நின் மலையகத்து பல்வேறு விலங்குகளும் எளிதாய் பெற்று மகிழும் வளமுடைய மலைநாட்டு தலைவனே அப்படின்னு சொல்லி விழித்து கபிலர் அகநானூற்றில் சொல்கிறாருங்க. இது தோழி கூற்றாக இந்த பாடலில் அமைஞ்சிருக்குதுங்க. இதோட உண்மைத்தன்மை உள்ளே இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ சான்று பார்த்தோம், அது எதை பற்றி சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. அந்த கடுவனின் அறியாமை போன்றே, அந்த கடுவன் ஆண் குரங்கானது அந்த சுனையில் இருக்கக்கூடியது கல் என்பதை அறியாமல் தண்ணீர் தான் என நினைத்து அருந்தி மயக்கம் கொண்டது. அதை போல கடுவனின் அறியாமை போன்றே நீயும் களவிலே கூடி திருமணம் செய்து கொள்ளாமல் இன்பத்திலேயே மயங்கி கிடக்கிறாய் என்று தலைவனின் செயலை தோழி குறிப்பாக சுட்டி காட்டுகிறாள். இதில் பார்த்தீங்கன்னா ஆண் குரங்கின் செயல் தலைவனின் செயலுக்கும், சுனை நீர் தேறல் தலைவன் கொண்டுள்ள இன்பம் தரும் மயக்கத்திற்கும், சந்தன மரத்தில் ஏறுவதற்கு முடியாமல் பூக்களாகிய படுக்கையில் குரங்கு விழுந்து கிடக்கும் செயல் திருமணம் செய்து கொள்ளாமல் இன்பத்தை மட்டும் நுகர நினைக்கும் தலைவனது செயலுக்கும் குறியீடாக அமைந்துள்ளதை இந்த பகுதியில் நாம் அறிகிறோம். புது கவிதைகளில் தொன்மங்கள் குறியீடாக அமைந்து கருத்தை அழுத்தமாக உணர்த்த உதவுகின்றன. இப்போ நாம் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா அகநானூறு நூலில் ஒரு பாடல் பார்த்தோம். அதே மாதிரி கபிலரோட கலித்தொகையிலிருந்து ஒரு பாடல் பார்த்தோம் கபிலரோடது. இப்போ ரெண்டு பாடலும் கபிலரோட பாடல்களை பார்த்தோம். அடுத்து நம்ம புதுக்கவிதைகளை பார்க்கலாங்க. புதுக்கவிதைகளில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எப்படி இந்த குறியீட்டை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்கலாங்க. இப்போ வியர்வை அப்படின்னு ஒரு புதுக்கவிதை இருக்குது நமக்கு. இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரபி, பால்வீதிங்கிற நூலில் அப்துல் ரஹ்மான் இந்த கவிதை எழுதியிருக்கிறாருங்க. இதை பார்த்தீங்கன்னா ஆதிரையிட்ட பருக்கையினால் அமுத சுரபியில் உணவு வளர்ந்து கொண்டே இருந்தது. அந்த மாதிரி உழைப்பால் உலகம் செழித்து வளர்கிறது என்ற கருத்தை இதன் மூலமாக நாம் பெறுகிறோம். இதில் குறியீடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வியர்வை துளிக்கு ஆதிரை பருக்கை குறியீடாகிறது, செழிப்புக்கு அமுத சுரபி குறியீடாகிறது. அடுத்து திட்டம். வரங்கள் சாபங்கள் ஆகுமென்றால் இங்கே தவங்கள் எதற்காக? அப்துல் ரஹ்மானோட கவிதைங்க. எவ்வளவுதான் திட்டங்கள் தீட்டினாலும் அது முழுமையாக மக்களை வந்தடைவதில்லை. அப்படி மக்களை வந்தடையாத திட்டங்கள் எதற்காக அப்படின்னு சொல்லி இதில் கேட்குறாங்க. திட்டங்கள் தீட்டினாலும் அவை நாட்டு நலனுக்கு பயன்படாமல் எதிராக போய்விடுவதை இக்கவிதை உணர்த்துகிறது.
வரம் திட்டத்திற்கு குறியீடாகிறது. சாபம் அதன் பயனற்ற விளைவுக்கு குறியீடாகிறது. இந்த குறியீடு கவிதையை கொடுத்துட்டு இது எதற்கு குறியீடாகிறதுன்னு கேட்பாங்க. அதை கவனமாக பார்த்துக்குங்க. இவ்வாறு சொல்ல வந்ததை நேரடியாக சொல்லாமல் இன்னொன்றை கூறி குறிப்பால் உணர்த்துவது குறியீடு. இது புதிர் போல அமைந்து இன்பம் அளிக்கிறது, உணர்வளிக்கிறது, புரிதலை அளிக்கிறது. அடுத்து முக்கியமான பாயிண்ட்டுங்க, மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் குறியீடு பயன்படுகிறது. குறியீட்டோட பயன் இதுதாங்க. மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் குறியீடு பயன்படுகிறது. குறியீடு என்னும் இவ்வுத்தியின் அடிப்படை இலக்கணங்கள் என்னென்னு பார்க்கலாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம். சுட்டிய பொருளுக்கும் குறியீட்டு பொருளுக்கும் ஏதேனும் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். சுட்டும் பொருள் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றாக இருக்க வேண்டும். இத்தொடர்பின் வாயிலாக குறியீட்டு பொருள் நுண்ணிய முறையில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். சுட்டிய பொருளுக்கும் குறியீட்டு பொருளுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கணுங்க. சுட்டும் பொருள் மக்கள் அனைவரும் அறிந்த பொருளாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக பொருளை வெளிப்படுத்த வேண்டும். இத்தொடர்பின் வாயிலாக குறியீட்டு பொருள் நுண்ணிய முறையில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இதுதான் குறியீட்டு உத்தியின் அடிப்படை இலக்கணம். இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம குறியீடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் கபிலரோட 2 பாடல்கள் சான்றாக நம்ம பார்த்தோம். குறியீட்டு உத்தியோட அடிப்படை இலக்கணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குறியீட்டு பொருள் என்னென்ன, அதுக்கான குறியீடு என்னென்ன. பெண் அப்படிங்கிறது விளக்கு, வெண்புறா சமாதானம், தராசு நீதி, சிங்கம் வீரம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோங்க. இந்த குறியீடு அப்படிங்கிறது 19ஆம் நூற்றாண்டிலிருந்து பயன்பாட்டில் உள்ளது அப்படிங்கிறதையும், ஆனால் தொல்காப்பியர் காலம் தொட்டே இது பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படிங்கிற செய்தியையும் பார்த்தோங்க. இந்த குறியீட்டு கோட்பாட்டை விளக்கி வளர்த்தவர்கள் பொதலேர், ரைம்போ, வெர்லேன், மல்லார்மே அப்படிங்கிற செய்தியை பார்த்தோங்க. குறியீட்டால் பொருளை உணர்த்துவது குறியீட்டியம் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்பல் அப்படின்னா ஒன்று சேர் அப்படின்னு பொருள் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இப்போ இந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.